வணக்கம். நம்ம தொரப்புக்குச்சி பயணத்துல இன்னைக்கு அதியமான் கோட்டை காலபைரவர் திருக்கோயில். இது வந்து வள்ளல் அதியமான் கட்டுனதுங்களாமா. இது வந்து 1200 வருஷம் பழமையான கோயிலுங்களாமா. உள்ள போனோன்னே பார்த்தா ஒரு சார்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, காலபைரவரோட உருவத்தை போட்டு. அந்த உறுப்புல, காலபைரவரோட உறுப்புல எந்தெந்த உறுப்பை பார்த்து எந்தெந்த ராசிக்காரர்களை கும்பிடணும் அப்படிங்கிறத பத்தி ஒரு சார்ட் போட்டிருந்தாங்க. அப்புறம் அதுக்கு கொஞ்சம் அந்த போனால் கொடிமரம் இருந்ததுங்க. நிறைய ருத்ராட்ச மாலையெல்லாம் கட்டி தொங்கிட்டு இருந்தாங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு யாகம் நடக்குங்களாமா. அப்புறம் அதுக்கு முன்னாடி போனால் காலபைரவரோட வாகன நாய் சிலை இருந்ததுங்க. அதுக்கு கீழே தான் வெண்பூசணியில தெய்வம் போட்டிருந்தாங்க, தேங்காயில தெய்வம் போட்டிருந்தாங்க, எள்ளுல தெய்வம் போட்டிருந்தாங்க. அந்த வெண்பூசணியில தெய்வம் போட்டு 18 முறை காலபைரவரை சுத்தி வந்தா நினைச்சது நிறைவேறு அப்படிங்கிறாங்க. இது வந்து தேய்பிறை அஷ்டமியில நல்ல விசேஷமான நாளுங்களாமா. பௌர்ணமி அமாவாசைக்கு நல்ல விசேஷமா இருக்குங்களாமா. அப்புறம் மற்ற நாள்ல ராகு காலத்துல பூஜை நடக்குங்களாமா. அதுக்கு பக்கத்துல பூட்டெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க ஒரு மரத்துல. அது என்ன, இதே பூட்டு என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, இது வந்து இது வேண்டுதலுக்காகத்தான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னாங்க. மன்னர் அதியமான் வந்து அதிக கஷ்டத்தில் இருந்தாருங்களாமா. ஆஸ்தான ஜோதிடர் வந்து நீ காசியில போய் புடிமண் எடுத்துட்டு வந்து கோயில் கட்டி வழிபாடு செய்யி, உன்னோட கஷ்டமெல்லாம் தீந்துரும் சொன்னாராமா. அதேபடி செஞ்சாருங்களாமா. அவரோட கஷ்டமெல்லாம் தீந்துருச்சா. அதனால இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறவங்க கஷ்டமெல்லாம் தீந்துரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாமாம். கால பைரவர் வந்து சிவபெருமானின் உக்கிர வடிவம்னு சொல்றாங்க. காலபைரவருக்கு முன்னாடி நந்தி கூட இருக்குதுங்க. அந்த மேற்கூரையில வந்து 9 நவக்கிரகத்தோட சிம்பல் போட்டு வச்சிருக்கிறாங்க. மேலிருந்து கீழே இறங்கி வருது பாருங்க. இந்த நாய் பேரு சுப்பு அப்படின்னாங்க. இது வந்து காலபைரவருக்கு பூஜை நடக்கையில அவர் காலடியிலேயே இருக்குங்களாமா. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்துரு அப்படிங்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்புல இதையும் சொல்றாங்க. காலபைரவர் கோயில் சிறப்பு. வாய்ப்பு கிடைச்சா வந்து சாமி கும்பிட்டு போங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.